HERBALIFE protein powder எடுக்க போறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். நேச்சுரலா நிறைய சோர்ஸ்ல புரோட்டீன்ஸ் அவைலபிளா இருக்குது. பட் அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரா புரோட்டீன்ஸ் வேணும், ஹெல்த்தியா இருக்கணும் டிசைட் பண்ணி ஹெர்பலைஃப் புரோட்டீன் பவுடரை நீங்க சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மூணு பாயிண்ட் கண்டிப்பா தேவை. ஹெர்பலைஃபோடைய புரோட்டீன்னா என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது வேவ் கம் சாய் புரோட்டீன், அதாவது பால் அண்ட் சோயா சேர்ந்த ஒரு protein. Hundred percent vegetarian protein, no chemical added, ஒரு பர்சன்ட் கூட கெமிக்கல் இல்லாத சேஃபான புரோட்டீன் பவுடர். ரெண்டாவது பாயிண்ட், எவ்வளவு புரோட்டீன் ஏன் உடம்புக்கு எடுத்துக்கணும்? ஜென்ரலா ஹெர்பலைஃபோடைய புரோட்டீன் பவுடரை வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க, மசில் கெயின்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பர்பஸ்க்காக ஹெர்பலைஃபோடைய புரோட்டீன் பவுடரை நீங்க யூஸ் பண்ண போறீங்க, நீங்க கரண்டா எவ்வளவு வெயிட் இருக்கீங்கன்றதை பொறுத்து தான் அதனுடைய மெஷர்மெண்ட்டை டிசைட் பண்ண முடியும். மூணாவது முக்கியமான பாயிண்ட், ஹெர்பலைஃபோடைய புரோட்டீன் பவுடரை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? இதை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய வெல்னஸ் கோச் நீங்க கன்சல்ட் பண்றது ரொம்பவே முக்கியம். ஏன்னா புரோட்டீன் பவுடர் யூஸ்வலாகவே ஹீட் கொடுக்கும் பாடியில. ஸோ மோஷன் ப்ராப்ளம், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும், ஹீட் பாடி இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் அதுக்கு ஏற்ற மெஷர்மெண்ட்ல புரோட்டீன் பவுடர் யூஸ் பண்ணணும். ஸோ யூஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்க வெல்னஸ் கோச்சோட அட்வைஸோட எடுத்துக்கோங்க. ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட மட்டுமே கிடைக்கும். அமேசான், பிளிப்கார்ட் அந்த மாதிரியான இ காமர்ஸ் வெப்சைட்ல கிடைக்காது. உங்களுக்கும் ஹெர்பலைஃபுடைய original products with personalise diet பிளானோட தேவைப்படுது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற எங்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாம பர்சனலைஸ் டயட் கொடுத்தும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். Thank you.